Ramanathapuram த்துல நம்ம ரயில்வே பாலத்துக்கு கீழே ஒரு பெரிய ரவுண்டானா வருது. சமூக வலைதளங்கள ஒரு பயங்கரமான விஷயங்கள் பரவிட்டு வந்துச்சு. ஸோ அதற்கான வேலைகள் ரொம்ப துரிதமா நடந்துட்டு இருக்கு.
இதுக்கு முடியும்.
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி வந்து நிதி ஒதுக்கி இருக்காங்க. இந்த இடத்துல இந்த ரவுண்டானா வர்றதுக்கு மட்டுமே ஒன்னு புள்ளி இருபது கோடி நிதி ஒதுக்கப்பட்டு இந்த வேலைகள் ரொம்ப துரிதமாக போயிட்டு இருக்கு. சென்டர் மீடியன் அப்படின்னு சொன்னா அந்த பாதைகளை வந்து ரெண்டா பிரிக்கிறது. அந்த இடங்கள்லயுமே இந்த தடுப்பு சுற்று சுவர் கிட்டத்தட்ட மூணு அடி உயரத்துல வச்சிருக்காங்க. ஸோ
ராஜாவோட சிலை வச்சாலும் நல்லா இருக்கும், அப்துல் கலாம் சிலை வச்சாலும் நல்லா தான் இருக்கும், சேர்த்து வச்சாலும் நல்லா தான் இருக்கும்.
இல்லாட்டா ரெண்டு பேரும் சேர்த்து வச்சா நல்லா இருக்கும். ஸோ ஏன் இந்த வேலை நடக்குது அப்படின்னா, நம்மளுடைய ரயில்வே பாலம் வந்து இங்க வந்து தொடங்குற இடத்துல இருந்தே பார்த்தோம்னா ராமேஸ்வரம் சாலைகள் இந்த பக்கம் தான் போகும். ஸோ இந்த ராமேஸ்வரம் சாலை இப்போதைக்கு வந்து பார்த்தோம்னா நான்கு வழி சாலையா இருக்கு. இந்த நான்கு வழி சாலையை வந்து பெரிய அளவுல வந்து விரிவுபடுத்துறாங்க. அப்படி விரிவுபடுத்துறாங்கன்னா அது ஆறு வழி சாலை ஆகும். ஒருவேளை ஆறு வழி சாலையா வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சென்டர் மீடியன் அப்படின்னு இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு
ஸோ ரவுண்டானாங்கிறது இந்த மாதிரி ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சென்டர் மீடியன் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல டிவைட் பண்ணி சென்டர் மீடியன் கொண்டு வருவாங்க. ஸோ இந்த ஒரு பகுதி கண்டிப்பா ஆறு வழிச்சாலைக்கு வேணுங்கிறதுனால இந்த ஒரு திட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. இந்த இடத்துல இந்த ரவுண்டானா வர்றதுக்கு மட்டுமே ஒன்னு புள்ளி இருபது கோடி நிதி ஒதுக்கப்பட்டு இந்த வேலைகள் ரொம்ப துரிதமாக போயிட்டு இருக்குன்னு சொல்ல முடியும். பொதுவா ரவுண்டானா ஏன் வேணும் அப்படின்னு சொன்னா, இந்த இடங்கள்ல வந்து அதிகமான வாகனங்கள் போகும்போது அதிக வேகங்கள் இருக்கும். அப்படி வந்து ஒரு வேகத்தடையோ இல்லை ஒரு பேரிகேடோ வச்சோம்னா கண்ட்ரோல் கண்டிப்பா கிடைக்காது. அதற்கு பதிலாக ஒரு ரவுண்டானா வச்சாங்கன்னா மக்கள் வந்து அந்த வேகத்தை ரொம்ப ஸ்லோவா கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப ஸ்மூத்தா போயிடுவாங்க. ஸோ இப்பவே ரவுண்டானாக்கு முன்னாடி இந்த பேருந்துகள் எல்லாத்தையும் போகும்போது பார்த்தோம்னா அங்கேயே அதோட வேகங்கள் எல்லாமே தடுக்கப்பட்டு இந்த இடங்கள்ல வண்டி போகும்போது ரொம்ப ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கு. பொதுவா இது எல்லா இடங்களையும் வந்து பாத்தீங்கன்னா மதுரை, சென்னை போன்ற பெருநகரங்கள் எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரி ரவுண்டானா இருக்கும். அந்த ரவுண்டானால அந்த வரலாற்று நினைவுகளை ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி தான் இந்த ஒரு பணிகள் ரொம்ப துரிதமா போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வேலை எப்போ முடியும் அப்படின்னு சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட ஓரிரு வாரங்கள் தான் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்து இந்த ரவுண்டானா சென்டர் மீடியன்களுடன் கூடிய ரவுண்டானா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ சென்டர் மீடியன் அப்படின்னு சொன்னா அந்த பாதைகளை வந்து ரெண்டா பிரிக்கிறது, அந்த பக்கம் இந்த பக்கம் வாகனங்கள் வந்து கொடுக்கறது. அதாவது இந்த பக்கம் வாகனங்கள் போகணும், அந்த பக்கம் வாகனங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி டிவைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த சென்டர் மீடியனுமே எங்க இருந்து போகுது அப்படின்னா நம்மளுடைய Kilakarai போற அந்த ஒரு ரயில்வே கேட்டுக்கு போறதுல தான் இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பகுதியிலுமே இங்க வந்து பக்கத்துல ஆர் எஸ் மடை, அதுக்கப்புறம் சக்கரக்கோட்டை பகுதி மக்கள் இதை ரொம்ப பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஸோ இந்த இடத்துல இருக்கப்பட்ட வாகன நெரிசல்களை கண்டிப்பா குறைக்கப்படும்.
ஸோ இந்த
பாதை வந்து பார்த்தோம்னா நம்ம Ramanathapuram நகருக்குள்ள போற பாதை. ஸோ இது வந்து ஆல்ரெடி இந்த பாலம் வந்து ரெண்டா பிரிச்சிருச்சு. இருந்தாலும் இந்த ஒரு பகுதியில இங்க ஒரு சென்டர் மீடியன் வச்சிருக்காங்க. ஸோ அங்க ஒரு சென்டர் மீடியன், இங்க ஒரு சென்டர் மீடியன், மொத்தம் ரெண்டு சென்டர் மீடியன் இருக்கு. இந்த பகுதியில் வந்து அந்த அளவுக்கு சென்டர் மீடியன் தேவைப்படாதனால அதற்கு அந்த பக்கம் ராமேஸ்வரம் பகுதியிலையுமே சென்டர் மீடியன் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இப்போ இவங்க சொல்ற கணக்குப்படி வந்து பார்த்தோம்னா இந்த தடுப்பு சுற்றுச்சுவரோட வேலைகள் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்னே சொல்றாங்க. ஸோ அதிகபட்சம் ஒரு ரெண்டு வாரத்துல வந்து இது ஃபுல்லா கம்ப்ளீட்டா கையிலபுரத்தோட ஒரு அழகிய ரயில்வே மேம்பாலம் அப்படின்னு சொன்னா இந்த பாலம் தான்.
ராம கிடைச்சிரும்.
Ramanathapuram த்துக்குள்ள வந்ததே ஃபர்ஸ்ட் பாலம் இந்த பாலம் மட்டும்தான், ரொம்ப அழகாவே இருக்கும். அந்த பாலத்துக்கு கீழே இந்த மாதிரி ரவுண்டான வர்றது மேலும் சிறப்புடையதுன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்கன்னா இந்த அளவுகள் அப்படின்னு சொன்னா மொத்தமா வந்து நாற்பது அடி விட்டம், விட்டம் அப்படின்னு சொன்னா மொத்தமா உள்ள அந்த ரேடியேஷன் சொல்லுவாங்க. ஒரு நாற்பது அடி வளைவுல இந்த ஒரு ரவுண்டானா ரொம்ப சூப்பரா வந்திருக்கு.
இதுக்குள்ள வந்து பார்த்தோம்னா எல்லா இடங்கள்லயுமே இந்த தடுப்பு சுற்று சுவர் கிட்டத்தட்ட மூணு அடி உயரத்துல வச்சிருக்காங்க. ஸோ காங்கிரீட் வேலைகள் எல்லாமே ரொம்ப துரிதமா முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மட்டத்துக்கு மூணு அடி மட்டத்துக்கு இதை ஃபுல்லா வந்து மண்ணால நிறைச்சிருவாங்க, ஒரு சமதளப்படுத்திடுவாங்க. அதற்கு மேல செயற்கை நீரூற்றுகளோ இல்லாத பூங்காக்களோ ஏதாவது செடிகளோ ஏதாவது ஒன்று வரும். ஆனா Ramanathapuram மக்களோட ஒரு நீண்ட நாள் ஆசை என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இந்த ஒரு பகுதி மேல வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய வரலாற்று சுவடுகள் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய மாமன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி அவங்களோட சிலையவோ அப்படி இல்லைன்னா அணுவிஞ்ஞானி ஐயா அப்துல் கலாம் அவரோட சிலைகளோ வச்சா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. பொதுவான மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி ஒரு பெரிய இடம் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியே இந்த இடத்துல ஒரு சிலை வைங்க, கண்டிப்பா Ramanathapuram வரலாற்று மக்களுக்கு இது தெரியும்னு சொல்றாங்க. ஸோ நகராட்சி நிர்வாகமோ நெடுஞ்சாலைத்துறையோ இதற்கான ஒரு முயற்சிகள் எடுத்து எங்க ராமநாதபுரத்துக்கு இதை பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதற்கு மேல உள்ள பகுதிகளில் தண்ணி கொட்டுற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த ரவுண்டான வச்ச உடனே தண்ணி உள்ள போறதுக்கான வேலைகள் எல்லாமே பண்ணிடுவாங்க. ஸோ ராமநாதபுரத்துல இன்னைக்கு டேட்டுக்கு காலையில ஒரு எட்டரை மணிக்கு நம்மளுடைய பகுதி இந்த அளவுக்கு தான் பரபரப்பா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இந்த வாகனங்கள் விரைந்தோடி போற ஒரு அழகான ரவுண்டானவை கண்டிப்பா நம்ம காணொலி பண்ணுவோம். தமிழ்நாட்டுல வந்து நம்ம இந்த ரயில்வே பாலத்துக்கு கீழே திடீர்னு பார்த்தா ரவுண்டான வேலை ஓடிக்கிட்டு இருக்குண்ணே, எப்படி இருக்குது?
ஆ நல்லா இருக்கு, இப்போதைக்கு நல்லா இருக்கு.
ஆ இப்போதைக்கு நல்லா இருக்கு, இனிமே எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஆ ஆமாம்,
ஓகேண்ணா ஓகேண்ணா. அந்த ரவுண்டானால வந்து என்ன வந்தா நல்லா இருக்குண்ணே?
அதான் பூங்கா வந்தால் நல்லா இருக்கும்.
ஆ பூங்கா செடிகள் அந்த மாதிரி வச்சு அந்த தண்ணீர்லாம் விட்டுா நல்லா இருக்கும்.
ஆ செடிகள் அது ஆமாம், நல்லா சந்தோஷம் தானே அது, பெரிய சந்தோஷம் அது.
அது ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு பக்கம் ஏர்போர்ட் வந்துருச்சு, இன்னொரு பக்கம் இந்த ரவுண்டான பாலங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், ரவுண்டான பாலம் நடந்துக்கிட்டு இருக்கு, நல்லா வளர்ச்சி பிக்கப் ஆகிக்கிட்டு இருக்கு.
ராமன் எப்படி வளர்ச்சி பெறுதா பிக்கப் ஆகிட்டு இருக்கு வேற லெவல்ல.
ஆ ஆ
ஓகே ஓகேண்ணா. இந்த இடத்துல ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய ஒரு சிலை வச்சா சரியா வருமா?
நல்லா இருக்கும், நல்லது.
ராஜாவோட சிலை வச்சா நல்லா இருக்குமா?
ராஜாவோட சிலை வச்சாலும் நல்லா இருக்கும், அப்துல் கலாம் சிலை வச்சாலும் நல்லா இருக்கும், சேர்த்து வச்சாலும் நல்லா தான் இருக்கும்.
இல்லாட்டா ரெண்டு பேரும் சேர்த்து வச்சா நல்லா இருக்கும். இங்க ரெண்டா பிரிக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்ல. அப்துல் கலாம் ஐயாவுடைய சிலையுமே வைங்க, நம்மளுடைய மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி அவங்களோட சிலையும் வைங்க, ரெண்டையுமே ஒண்ணா வைங்க.
ஆ சிலையும் வைங்க, ரெண்டையுமே ஒன்றா வைங்க, நல்லா வரலாறு தெரியும்.
Ramanathapuram மக்களுக்கு வரலாறு தெரியட்டும். ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பேர் என்ன அண்ணா?
ஓகே ஓகே முருகன்.
முதல் அண்ணா காலையில வந்து பார்த்தோம்னா குங்கும சந்தனம்லாம் வச்சு அண்ணன் சூப்பரா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காப்புல. இதுதான் எங்க ராமநாதபுரத்தோட மத நல்லிணக்கம், ஒற்றுமை அடையாளம். இந்த ஒரு தருணத்துல சிறப்பான முறையில் கேமரா எடுத்துட்டு இருக்க மாப்பிள்ளை மனோபாரதி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.